வணக்கம். குடியரசு தின திருநாள், அம்பேத்கர் சட்டம் வகுத்த நன்னாள், மன்னராட்சி மறைந்து மக்களாட்சி மலர்ந்த நன்னாள். எல்லோரும் என் நாட்டு மன்னர்கள், எல்லோரும் ஒரு குலம், எல்லோரும் ஓர் இனம், எல்லோரும் இந்திய மக்கள் என்ற மகாகவி பாரதியின் வரிகளுக்கேற்ப சாதி மதம் மொழி கடந்து கொண்டாடப்படும் நம் தேசிய குடியரசு தின விழா இது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி ஆறில் எழுபத்தி ஏழாவது குடியரசு தினமாக கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். இந்நாள் வரலாற்றிலே மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த நாளாகவும் கருதப்படுகிறது. இந்திய அரசியலமைப்பு சட்டம் செயலாக்கத்திற்கு வந்த நாள் இந்நாள். நாம் அம்பேத்கர் தலைமையில் அமைக்கப்பட்ட குழு இந்திய அரசியலமைப்பு சட்ட வரைவு குழு இன்றுதான் தொடக்கம். இதன் இந்த இந்திய அரசியலமைப்பு சட்டம் உருவாக்கப்பட்டதாக இரண்டு வருடம் பதினொன்று மாதம் பதினெட்டு நாட்கள் எடுத்துக்கொள்ளப்பட்டது. நாம் இந்நாளில் நம் தேசத்திற்கு பாடுபட்ட தியாகிகளை நினைவு கூறத்தான் வேண்டும். அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே, இச்சகத்திலோரெல்லாம் எதிர்த்து நின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே நான் என்று நாட்டின் அடிமைகள் அடிமை தலைகளை நீக்கினார். இந்தியா எழுச்சியுற்ற நாடாக மாறும் என்று அன்றைய கனவு கண்டவர் என் பாரதி. கத்தி இன்றி ரத்தமின்றி யுத்தம் என்று வருகிறது என்ற அகிம்சை வழியில் போராடிய மகாத்மா காந்தியும் நேரு சிறையில் இருந்த பொழுது அவருக்கு மண் கலந்த ரொட்டி கொடுக்கப்பட்டது. இதனை நேரு வாங்க மறுத்தார். உடனே ஆங்கிலேயர், இதுவும் உங்கள் நாட்டு மண்தான், சுவையுங்கள் என்றார். அதற்கு நேரு, நாங்கள் போராடுவது எங்கள் மண்ணை மீட்பதற்கு, தின்பதற்கு அல்ல என்று பதிலடி கொடுத்தார். இந்தியாவை நிரந்தரமாக அடிமைத்தனத்தில் கட்டி வைக்கும் ஆற்றல் இவ்வுலகத்திற்கு எந்த சக்திக்கும் இல்லை. ஜெய்ஹிந்த் என வீர முழக்கமிட்ட சுபாஷ் சந்திர போஸும் இந்தியாவிற்கு விடுதலை பெறும் அருகதை இல்லை என்று சொன்ன ஹிட்லரையே மன்னிப்பு கேட்க செய்த ஜெய்ஹிந்த் செண்பகராமன் அவரையும் தனது பதினாறு வயதிலேயே மரணப்படுக்கையில் இருந்தும் கூட நாட்டின் விடுதலைக்காக தன் உயிரையும் கொடுப்பேன் என்று சொன்ன தில்லையாடி வள்ளியம்மையும் நாம் நாடு அடிமைத்தனத்தில் இருந்தால் விடுவிக்க வேண்டும் என்பதால் சிறை வரையும் சென்ற செக்கிழுத்த செம்மல் வ உ சியையும் புலரி நீராடி வளரி தோள் தொடுத்து களரி வதம் புரிய வந்தாலோ வளரிப்படையாவும் சிதறித்தான் ஓடச் செய்தாலோ என்று நம் வேலு நாச்சியாரையும் இவர்களின் தியாகங்கள் இல்லை என்றால் நாம் இன்று சுதந்திர காற்றை சுவாசிக்க முடியாது. நாம் இன்று சுதந்திர காற்றை சுவாசிக்க முடியாது. இன்று குடியரசு தினம். இன்று நம் தலைநகரான புதுடில்லியில் குடியரசுத் தலைவர் கொடியை ஏற்றுவார். முப்படைகளும் அணிவகுத்து நிற்கும். வாழ்க பாரதம், வளர்க பாரத நாடு என்று சொல்லி உங்களிடமிருந்து அன்பாக விடைபெறுவது உங்கள் தாரி அரசு மகளிர் மேல்நிலைப்பள்ளி ஆலங்குடி. ஜெய்ஹிந்த்.